Hi friends, நம்ம லேஅவுட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ரங்கம்பாளையம் மிக மிக அருகில் தாங்க அமைஞ்சிருக்கு. அது நம்ம சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கரால் மொத்தம் 33 ஃப்ளாட் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400, 2600 இது மாதிரி டைமென்ஷனில் ஃப்ளாட்ஸ் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது சேர்த்து டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி compound wall, arch with gate, road, EB, street lights, drainage, water provisions அனைத்து ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் தனியாக செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஓப்பன் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் பார்த்தீங்கன்னா 38 ஓவர் டேங்கு, ஸ்ட்ரீட் லைட்ஸு, இந்த மாதிரி அனைத்து ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 43 lacs பட்ஜெட்லேருந்து 60, 65 lacs budget வரைக்கும் வீடு ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 43 lacs budget ஒரு வீடும், 53 lacs பட்ஜெட்டில் ஒரு வீடும், 62 lacs பட்ஜெட்டில் ஒரு வீடும் இந்த மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குங்க. இதில் இப்போ இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் காசு ஆஃப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இடத்துக்கு தேவையான லீகல் ப்ரொவிஷன்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூலேருந்து 80% market value loan facilities provision பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீமியமான ஏரியாங்க. உங்களுக்கு வீடுகள் நிறைந்த பகுதி, நாங்கள் லக்ஸுரிஸாக இருக்க லொக்கேஷனுங்க. இந்த இடத்த வந்து விசிட் பண்ணிங்கன்னா இங்கே லொக்கேஷன் நம்மளுக்கு ஒரு இடம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி லொக்கேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. அதுக்கேற்ற ப்ரைஸும் உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க.